மோவானாவும் மாவையும் பார்த்தீங்கன்னா பச்சை கல்லை எடுத்துட்டு டெபிட்டி இருக்க அந்த இடத்துல வைக்கிறதுக்காக போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல இருக்க டெக்கா இவங்களை தாக்குறதுக்காக வாரான். உடனே மாவி பார்த்தீங்கன்னா கழுகா மாறி டெக்கா கூட சண்டை போடுறதுக்காக போறான். அப்படி போன மாவியை பார்த்தீங்கன்னா டெக்கா அடிச்சு நகர்த்திடுறான். அதுக்கப்புறம் மோவானா பார்த்தீங்கன்னா அந்த படகு எடுத்துட்டு அந்த மலையோட ஓட்ட பகுதியில போயிட்டு டெபிடி இருக்க இடத்துல அந்த கல்லை வச்சிடலான்னு சொல்லிட்டு படகு எடுத்துட்டு போய்க்கிட்டு இருக்கா. அப்படி போய்க்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்த மாவி படகு திருப்பி இந்த பக்கமா நம்ம போயிடலான்னு சொல்றான். ஆனா மோவானா பார்த்தீங்கன்னா அதை கேட்காம இந்த பக்கமா நம்ம போயிடலாம்னு சொல்லிக்கிருக்கா. அப்ப அந்த இடத்துல வந்து டெக்கா பார்த்தீங்கன்னா உங்களை தாக்குறதுக்காக வாரான். உடனே மாவி பாத்தீங்கன்னா அந்த மந்திர கொக்கியை வச்சு டெக்காவை தடுத்துடுறான். இதனால பாத்தீங்கன்னா மந்திர கொக்கி வெடிச்சு அதுல ஒரு விசை ஒன்று ஏற்பட்டு இவங்க பாத்தீங்கன்னா படகோட ரொம்ப தூரம் தள்ளப்படுறாங்க. அதுக்கப்புறம் மாவி சொல்றான், உன்னை படகை திருப்ப சொன்னேன் தானே, உன்னால பாரு என்னோட மந்திர கொக்கி உடஞ்சிருச்சு, இதுக்கு மேல ஒரு அடி போட்டா என்னோட மந்திர கொக்கி உடஞ்சிரும், நான் இங்க இருந்து போறேன்னு சொல்லிட்டு மாவி பாத்தீங்கன்னா கழுகா மாதிரி அங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் மோவானா கடல்கிட்ட சொல்றா, இந்த பச்சை கல்லை வைக்கிற அளவு தகுதி எனக்கிட்ட இல்ல, இந்த கல்லை நீங்களே எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு மோவானா பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா இருக்கா. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மினுமினுக்கிற ஒரு மீன் ஒன்று வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா மோவானாவோட பாட்டி இறந்து ஆவியாகி அந்த இடத்துல வராங்க. அவங்கள பார்த்த உடனே மோவானா நடந்த விஷயத்தெல்லாம் அவங்களோட பாட்டி கிட்ட சொல்றா. அதுக்கப்புறம் மோவானாவோட பாட்டி பாத்தீங்கன்னா உன் மேல எந்த ஒரு தப்புமே இல்ல மோவானா, உன்னால அந்த கல்லை வைக்க முடியும்னு சொல்லிட்டு மோவானாவோட பாட்டி பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு ஒன்று பாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மோவானாவும் பாத்தீங்கன்னா கடலுக்கடியில போயிட்டு அந்த கல்லை எடுத்துட்டு படகுல இருக்க சின்ன சின்ன பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு படகு எடுத்துட்டு டெபிடி இருக்க அந்த இடத்துல கல்லை வைக்கிறதுக்காக போக ஆரம்பிக்கிறா. அப்படி போனா டெக்கா பாத்தீங்கன்னா மோவானாவை தாக்குறதுக்காக வரான். உடனே மோவானா பாத்தீங்கன்னா டெக்காவை கடல் தண்ணியில விழ வச்சு அவனை சாகடிச்சிருவான்னு சொல்லிட்டு மோவானா பாத்தீங்கன்னா டெக்காவை தண்ணியில விழ வைக்கிறதுக்கான ஒரு வேலைகளையும் பாத்துக்கிருக்கா. அதுக்கப்புறம் மோவானா பாத்தீங்கன்னா டெக்காவை ஏமாத்திட்டு அந்த சந்து வழியா போக ஆரம்பிக்கிறா. அப்படி போகும்போது மோவானாவோட படகு பாத்தீங்கன்னா தண்ணியில பிறண்டுருது. அதுக்கப்புறமா மோவானா படகை நிமித்த பார்க்கும்போது அந்த இடத்துல வந்த டெக்கா பாத்தீங்கன்னா மோவானாவை தாக்குறதுக்காக வரான். உடனே அந்த இடத்துல வந்த மாவி பாத்தீங்கன்னா டெக்காவோட கையை வெட்டி மோவானாவை காப்பாத்திடுறான். அதுக்கப்புறம் மாவி டெக்கா கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்படியே மோவானாவை பாத்தீங்கன்னா படகு எடுத்துட்டு டெபிட்டி இருக்க இடத்துக்குள்ள போலான்னு சொல்லி பார்க்கும்போது டெக்கா பாத்தீங்கன்னா மாவி அடிச்சு போட்டு நெருப்பு பந்தத்தை விட்டு மோவானாவை தாக்குறான். அப்ப கடல் பாத்தீங்கன்னா அந்த தீ பந்தத்திலிருந்து மோவானாவை காப்பாத்தி மோவானாவை கொண்டு வந்து கரையில விட்டுருது. அதுக்கப்புறமா மோவானா அந்த பச்சை கல்லை எடுத்து கொண்டு போய் டெபிட்டி கிட்ட வைக்கலாம்னு சொல்லி போனா அந்த இடத்துல டெபிட்டி இருந்த அந்த அடையாளம் மட்டும் தான் இருக்கு. டெபிட்டியே காணா. எங்கன்னு சொல்லி பார்த்தா டெபிட்டி தான் அந்த பச்சை கல்லை எடுத்ததுக்கு அப்புறமா மோசமான டெக்காவா மாறி இருக்கான். இதை பார்த்தா மோவானா பாத்தீங்கன்னா அந்த பச்சை கல்லை மேல தூக்கி காட்டுறா. அப்ப டெக்காவும் பாத்தீங்கன்னா அந்த பச்சை கல்லை பார்த்த உடனே மோவானா கிட்ட வரதுக்காக பாக்குறான். ஆனா கடல் தண்ணி இருக்கனால டெக்காவால வர முடியல. உடனே மோவானா பாத்தீங்கன்னா கடல்கிட்ட சொல்றா டெக்காக்கு வழி விடுங்கன்னு. அதுக்கப்புறம் கடல் பாத்தீங்கன்னா டெக்காக்காக வழி விடுறாங்க. டெக்காவும் மோவானா கிட்ட வேகமா ஓடி வரான். அப்படி வரும்போது மோவானா பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு ஒன்று படிச்சு டெக்கா யாருங்கிறத அவனுக்கு புரிய வைக்கிறா. அதுக்கப்புறமா அந்த கல்லை எடுத்து டெக்காவோட நெஞ்சில வச்ச உடனே டெக்காவோட மோசமான உருவம் அழிஞ்சு டெபிட்டியா மாறிடுறான். அதுக்கப்புறம் டெபிட்டி பாத்தீங்கன்னா மொவானாவையும் மாவியும் அவங்களோட கையில தூக்குறாங்க. அப்போ மாவி பாத்தீங்கன்னா எப்படி இருக்க டெபிட்டின்னு சொல்லி கேட்கறான். இதை கேட்ட டெபிட்டி பாத்தீங்கன்னா மாவி மேல கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா டெபிட்டி மாவிக்காக ஒரு புதிய கொக்கியை கொடுக்குறாங்க. மாவியும் அந்த கொக்கியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறான். இப்படியே டெபிட்டி பாத்தீங்கன்னா மொவானாக்கு நன்றி சொல்லிட்டு மொவானாக்காக ஒரு புது படகை கொடுக்குறாங்க. அப்படியே மாவியும் பாத்தீங்கன்னா மொவானாக்கு நன்றி சொல்லிட்டு அவன் ஒரு கழுகா மாதிரி ரொம்பவே சந்தோஷமா போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா மொவானாவும் பாத்தீங்கன்னா அந்த படகு எடுத்துட்டு அவளோட கிராமத்துக்கு போறா. அப்படி போனா மொவானாவோட அம்மா அப்பாவும் அழிஞ்சு போன செடிகள் பச்சை பசுமையா மாறுறதுன்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்த மொவானாவை பார்த்து நீ தான் அந்த உலகத்தை காப்பாத்திருக்கன்னு சொல்லிட்டு மொவானாவை கட்டி பிடிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய மூவிஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.